ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் மனசில் நினைக்கிற விஷயம் நடக்குமா நடக்காதா, yes or no இல்லை ஸ்பிரிட்ஸ் கிட்ட கேட்க போகிறோம். நம்ம கலெக்டிவ்ஸ் மனசில் நினைக்கிற விஷயம் நடக்குமா நடக்காதா, yes or no, என்ன சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம், இல்லை பிஸ்னஸ் தொடங்கணும், இல்லை ஏதாவது ஒரு எஜுகேஷ்னல் வைஸ் ஏதாவது ஒரு கோர்ஸ் பண்ணணும், இல்லை வந்து ஏதாவது நியூ ஜாப் பற்றி எதிர்பார்த்துட்ருக்கீங்க, இல்லை லவ் ரிலேஷன்ஷிப், இல்லை ஃபேமிலியில் ஏதாவது ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது பிஸ்னஸ் ஓரியன்டாக எந்த ஒரு விஷயம் ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க, நடக்குமா நடக்காதா, yes or no அப்படிங்கிற கேள்விக்கு இன்றைக்கி நம்ம பதில் என்ன அப்படின்னு கேட்க போகிறோம் ஸ்பிரிட்ஸ் கிட்ட. ஓகே, இப்போ ரீடிங்குள்ளே போகலாம். சொல்லுங்கள் ஸ்பிரிட்ஸ், நம்ம கலெக்டிவ்ஸ் மனசில் நினைக்கிற விஷயம் நடக்குமா நடக்காதா, yes or no சொல்லுங்கள். Yes or no. மனசை நல்லா ஒருநிலைப்படுத்திக்கிட்டு நீங்கள் நினைக்கிற விஷயத்த நினச்சிக்கிட்டே இருங்க. Yes or no. Spirits என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். Yes or no. Possibly. Okay, பார்த்துருப்பீங்க, இந்த இடத்துக்கிட்ட தான் வந்து இந்த பாயிண்ட் நிற்கிது, பாசிபிளி. ஸோ நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்ன்னு சொல்லலை, நோன்னு சொல்லலை, நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு ஃபேவரான ஆன்சர் தான். கொஞ்சம் ட்ரை பண்ணினீங்க அப்படின்னா அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் இது மூலயமா ஸ்பிரிட்ஸ் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.